சூப்பர் ஆஃபர் ஒன்று இருக்கு.
ஆ.
ஒரு ஃபுல் சிஸ்டமே வந்து 8500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இந்த மாதிரி மாடலாம் ஒரு 1000 ரூபாயில மானிட்டர் வாங்கிக்கலாம். நம்மளோட ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 5000ல இருந்து நம்ம Laptops இருக்கு.
ஓகே.
நீ பார்த்தா 90ல இருந்து 95,000 வருது புதுசு. நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35ல இருந்து 38 ரேஞ்சில் கொடுக்குறோம்.
அண்ணா, இந்த மாடல் நான் புதுசாக இருக்கேன், இதை பற்றி சொல்லுங்கள்.
இது அப்படி போட்டாலும் லேப்டாப் நல்லா ஒர்க் ஆகும். அப்படியே நம்ம வந்து நார்மலா லேப்டாப் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
பார்த்தீங்க,
இல்ல டேபா வேணும்னா அப்படியே இப்படி மடிச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
ஃபோல்ட் பண்ணால் ஓ சூப்பராக இருக்கே.
15,000 இருந்து மேக் நம்மகிட்ட இருக்கு. ஒரு 15-16 ரூபாக்குள்ள கொஞ்சம் பேசிக்கா எனக்கு நல்லா வந்து டைப்பிங் பண்ணணும், கொஞ்சம் ஹெவி ஒர்க் பண்ணணும், ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணுன்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி லேப்டாப் கொடுக்கலாம். ஹெவி ஒர்க் பண்ணலாம், 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ற லேப்டாப். இதை பார்த்துட்டு இருக்க இந்த செட்டு எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெறும் 8500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். வாங்கன்னா 65ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்,
அந்த மாதிரி பட்ஜெட் உள்ளதான் நம்ம ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணது ஒரு 35ல இருந்து இருக்கு. இந்த மாதிரி வர்றவங்க வந்து ஒரு ஒருத்தர் நினைப்பாங்க, வீடியோல வந்து 8500 ரூபா போடுறாங்க, அங்க போனா 500 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்கலாம் சொல்ல வேணாம்.
35. ம் ம்
இந்த வீடியோ பார்த்துட்டு வர சொல்லுங்க, வீடியோ காட்ட சொல்லுங்க. 8500 ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் வாங்க மாட்டேன். 8500 ரூபாய் கொடுத்து இந்த சிஸ்டம் செட்டா அப்படியே எடுத்துட்டு போனாங்க. ஹலோ வணக்கம். நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் சொல்யூஷன். பெஸ்ட் சொல்யூஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Mount Road Anna Salai பக்கத்துல ஓமந்தூரார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா City Centre Plaza complex, அதுல 2nd Floorல நம்ம ஷாப் இருக்கு. நம்ம ஷாப்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா Used laptops இருக்கு, டெஸ்க்டாப்ஸ் இருக்கு, பிரிண்டர்ஸ் இருக்கு. நம்ம சேல்ஸ் பண்றோம், சர்வீஸ் பண்றோம், எல்லாமே பண்றோம். வாங்க ஒன்னு ஒன்னா என்னன்றதை வீடியோல பார்க்கலாம். ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 5000ல இருந்து நம்ம Laptops இருக்கு. 5000ன்ற Laptops வந்து இதான் பாத்தீங்கன்னா இதுல வந்து i3 processor வந்துடும். உங்களுக்கு ஒரு 4 GB RAM வரும், 500 GB hard disk வரும். இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கா யூஸ் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 5000 Laptops வரும். இந்த MS Office, Word, Excel, PowerPoint இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம் வச்சு கத்துக்கிறாங்க.
ம் இந்த மாதிரி
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் லேப்டாப் அவங்களுக்கு இருக்கும்.
இப்போ தான் பிகினர் ஸ்டேட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த லேப்டாப் பெஸ்ட்டாக இருக்கும்,
ஆமா ஆமா. இப்போ ஒரு ஒருத்தர் எடிட்டிங் எல்லாம் பண்றாங்க, எனக்கு அந்த 5000 ரூபாயில கொடுங்கன்னா அது பண்ண முடியாது.
பண்ண முடியும். அதுக்கு என்னென்ன லேப்டாப் இருக்குது நம்மகிட்ட?
ஆமா, அதுக்கேற்ற மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டு இருக்க மாடல் நிறைய இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா என்னன்றதை பார்க்கலாம்.
ஓகே ஓகே. ஆ ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து Dell Vostro 3400 model சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா i3ல வந்து 11th generation வரும். 8 GB RAM, 256 GB SSD வரும். இது வந்து டெமோ யூனிட் லேப்டாப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 லைட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து 8 GB RAM, 1 TB ஸ்டோரேஜோட வந்துடும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 22, 23 ரேஞ்சில் வரும். உங்களுக்கு 23 11th generation.
22, 23 ரேஞ்சில் Level 13
ஆமா, 11th generation. வேற இப்போ கம்மியாக எனக்கு வந்து வெறும் ஜஸ்ட் பேசிக்காக ஒர்க் பண்ற மாதிரி போதும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து இந்த மேக் வரும். இந்த மாதிரி மேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15,000ல இருந்தே வரும்.
15,000.
ஆமா, 15,000 இருந்து மேக் நம்மகிட்ட இருக்கு. ஒரு 2015 அந்த மாதிரிலாம் 15,000 வரும். ஒரு 2017, 18 இயர்லாம் வந்து ஒரு 20, 22 அந்த மாதிரி ஸ்பெக்குக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா மாறி மாறி போயிட்டே இருக்கும்.
15,000 ஓகே. ஸ்பெக்குக்கு ஏற்ற மாதிரி வரும். சரி சரி, ஓகேண்ணா.
ஆமா, வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டெல் இன்ஸ்பிரான்ல i3 7th generation model வரும். இது வந்து 8 GB RAM, 256 GB SSD வரும். இது வந்து எனக்கு ஒரு 15-16 ரூபாக்குள்ள கொஞ்சம் பேசிக்காக எனக்கு நல்லா வந்து டைப்பிங் பண்ணணும், கொஞ்சம் ஹெவி ஒர்க் பண்ணணும், ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுன்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி லேப்டாப் கொடுக்கலாம். நியூமரிக் கீபேடோட வரும்.
ஓகே.
உங்களுக்கு பீஸ் வந்து பார்த்தாலே தெரியும், யூஸ் மாதிரியே இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் லுக்லேயே இருக்கும். உங்களுக்கு இந்த கீபோர்ட்லேருந்து இந்த டச் பேட்லேருந்து பார்த்தாலே தெரியும்.
ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் நம்மளால் கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே ஒன்று ஒன்று சாம்பிள் வச்சிருக்கோம்.
ம்
இப்போ இதே லேப்டாப்ல எனக்கு வந்து ஒரு 5 லேப்டாப் வேணும், 10 லேப்டாப் வேணும், ஒரு ஆஃபீஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு எனக்கு குவான்டிட்டியே வேணும்னும் போது நம்மகிட்ட எல்லாத்துலேயுமே குவான்டிட்டி எல்லாத்துலேயும் ஒரு 50 50 நம்பர் எப்பயுமே ஒரு நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும்.
ம் ம் ஓகே.
ஆமாம்,
அப்படி லம்பாக கேட்டாலும் நம்மளால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்.
பல்காக கேட்டாலும் நம்ம வந்து கொடுக்கலாம். மேக்ஸிமம் நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும். அதுக்கு மேலனாலும் 1 or 2 டேஸ்ல வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் எந்த மாடல்னாலும்.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா, இந்த மாடல் நான் புதுசாக இருக்கேண்ணா, இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1 detachable bro. இது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் லேப்டாப்.
ஓகே ஓகே ஓகே.
இது நார்மல் நம்ம க்ளோஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி நார்மல் டெல் லேப்டாப் இது.
ம்
இது அப்படியே நம்ம வந்து நார்மலாக லேப்டாப் மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை டேபா வேணும்னா அப்படியே இப்படி மடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஃபோல்ட் பண்ணால் ஓ சூப்பராக இருக்கே. ஓகே. இப்போ வந்து டேபாக மாறிடுச்சு.
இது வந்து டேபா இது பண்ணிடலாம். இது பொதுவாக வந்து எல்லாருக்கிட்டையும் கிடைக்காது இந்த மாடலு.
ஆமாம்,
இது வந்து full HD screen, Dell corporate model.
ஃபுல்லாகவே டச் தானே இது?
ஆமாம், ஃபுல்லாகவே டச்சு, ஃப்ரேம்லெஸ்ல நல்லா இருக்கும் பீஸ், நல்லா நீட் லுக்கில் இருக்கும்.
ஓகே ஓகே. இது நம்மக்கிட்ட எவ்வளோண்ணா ஆகுது?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23லேருந்து நம்மகிட்ட கிடைக்குது ப்ரோ.
ஓ, ரொம்ப கம்மியாக இருக்குண்ணே. 23லேருந்தே உங்ககிட்ட இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 23லேருந்து கிடைக்குது. இந்த மாதிரி டச் லேப்டாப்ல நியூ வாங்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா 60-70க்கு மேலே தான் கண்டிப்பாக வரும்.
ஆமாம் ஆமாம்.
இது நம்ம எத்தனை வாட்டி இங்க பாருங்க
ஆமா ஆமா, இங்க இவர்
ஃபோல்ட் பண்ணுறோம்.
என்ன பண்ணாலும் அது பாட்டில் நல்லா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கேண்ணா.
ஓஎம்ஆர்.
ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி லேப்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கம்மியாக இல்லை ஸ்டாக்ஸ். இந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு 100 லேப்டாப் இருக்கு.
ம் ம்
நம்ம சாம்பிளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அடுக்கி வச்சிருக்கோம், உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
ஆ, இவ்வளோ இருக்கேண்ணா நம்மகிட்ட.
ஆமா, இது எல்லாமே சாம்பிள் தான்.
ம்
நிறைய நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும்.
ப்ரௌசிங் சென்டர்னால அப்படிதான் சார் எல்லாருமே.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது என்ன லேப்டாப்? நான் கடைசியில் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேண்ணா.
இது எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை ப்ரோ.
ப்ரௌசிங் சென்டர்
எல்லாரும் எதிர்பார்க்குற லேப்டாப் இந்த லேப்டாப் தான்.
ஆமாண்ணா, இது ஆர்ஓஜி தானண்ணா?
இது வந்து ஆசஸ்ல வந்து டஃப்ல வந்து கேமிங் Laptop இது.
Tough gaming laptop. Okay okay.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 32 GB RAM வரும்.
ம்
உங்களுக்கு graphics card 4 GB DDR6 graphics card வந்துடும்.
ம்
512 GB storage வந்துடும்.
சிஸ்டம்
RGB லைட்டோட வரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியும், லைட் கலர் கலரா மின்னுது பாருங்க.
ஆமாண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
ஆமா, இதெல்லாம் வந்து ஆமா ஆமா ஆமா, இந்த மாதிரி கேமிங் லேப்டாப் நம்மகிட்ட நிறைய இருக்கு.
இந்த லேப்டாப் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு லேப்டாப்பும் கூட. ஆ,
இது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சில் பாத்தீங்கன்னா ஒரு 35ல இருந்து நம்மகிட்ட இருக்கு கேமிங். ஆமா, 35ல இருந்து இருக்கு.
35லேருந்து. ம்
இதே இது நம்ம நியூ வாங்கணும்னா 65ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்,
அந்த மாதிரி பட்ஜெட் உள்ளதான் நம்ம ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணது ஒரு 35ல இருந்தே இருக்கு. ஆமா ஆமா, உங்களுக்கு
35லேருந்து இருக்கு.
நீங்க சொன்னீங்க, ப்ராசஸிங்
பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லுக் லைக் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கும்.
ஆமாண்ணா, ஒரு லுக்கு எந்த காய்ச்சும் இல்லாமல் ஒரு நியூ பீஸை ஓப்பன் பண்ண மாதிரியே இருக்கு.
யூஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஆமா ஆமா ஆமா, நீட்டாவே இருக்கும். இங்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும். கேமிங் லேப்டாப் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து HP elite புக்ல i7 10th generation. இது 16 GB RAM, 512 SSD.
ம்
இந்த லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா full and full metal body.
Full and full metal body.
Metal body இங்க பாருங்க,
நல்லா ஓகேண்ணா, சூப்பராக இருக்கேண்ணா.
அடிக்கிறேன்னா லேப்டாப் ஆனால் வேலை செய்யும் பாருங்க. ஆமாம், அப்படியே இப்படி வச்சு அப்படி போட்டாலும் லேப்டாப் நல்லா ஒர்க் ஆகும்.
பீஸ் அப்படியே நீட்டாக இருக்கே. ஓகே, எதுவுமே ஆகாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 810 மிலிட்ரி டெஸ்ட்னு சொல்லுவாங்க.
Okay okay
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி ஒர்க் பண்ணலாம். 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுற லேப்டாப் இது.
okay okay, heavy ஒர்க்கும் பண்ணலாம்.
24, ஆமாம், ஹெவி ஒர்க் பண்ணலாம். 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுற லேப்டாப்பு.
ஓகே
இந்த லேப்டாப் இன்றைக்கும் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தா 90லேருந்து 95,000 வருது புதுசு.
ஓகே
நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 38 ரேஞ்சில் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே 35லேருந்து 38.
ஆமாம், 38 தான். இது பார்க்க புதுசு மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், புதுசாகவே இருக்கு.
ஆமாண்ணா, புதுசாகவே தான் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கஸ்டமர் இப்போ பார்க்குறவங்க வந்து இப்போ நம்ம பர்டிகுலராக இங்கே காட்டுற மாடல் தான் நம்மகிட்ட இருக்குன்னு நினச்சிக்க தேவையில்ல.
ம் ம்.
இது இல்லாமல் நிறைய மாடல் இருக்கு. அது இல்லாமல் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு மாடல் வேணும் அப்படின்னாலும் நமக்கு பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, அப்படின்னாலும் நம்மகிட்ட கேட்கலாம். ஓகே.
மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்கும். இல்லாத மாடல் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம நம்பர் வாங்கிட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம். இப்போ வெளியூர்லேருந்து கூட இப்போ ஃபோன் பண்ணி அவங்க கேட்குற மாடலுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க கேட்குற மாடல் இப்போ நம்மளால் கொரியர் பண்ணி அவங்க அனுப்ப முடியுமாண்ணா?
ம், பண்ணலாம் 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 பண்ணலாம்.
ஓகே ஓகே, அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொரியர் பண்ணி அனுப்பலாம், என்ன ஊர் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி.
ஆமா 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 ஆமா. நம்ம ஒரு நாளைக்கு கொரியரே கிட்டத்தட்ட ஒரு 10-15 கொரியர் பண்றோம். இப்போ நம்ம இந்த மாதிரி லேப்டாப்ஸ் பார்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஒரு 10 லேப்டாப் நம்ம வந்து அவங்களுக்கு வெளியூர் பார்சல் போடுறோம். அவங்க வந்து வெளியில பேக் பண்ணியிருப்பாங்க. நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரிய வந்து பாத்தீங்கன்னா அந்த லேப்டாப்ஸ்ல பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வெளியூர்ல இருக்க கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு 5 லேப்டாப் 10 லேப்டாப் நீங்க வேணும்னாலும் நீங்க வந்து அமௌண்ட் போட்டீங்கன்னா வந்து நம்ம வந்து சேஃபா பேக் பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் கொரியர் போட்டு விட்டுருவோம்.
ஈவன் Tamil Nadu மட்டும்தானா இல்லை நமக்கு?
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் போடலாம் ப்ரோ.
ஓகே, ஆல் ஓவர் இந்தியா வரை நம்மளால் பண்ண முடியும்.
ஆமா, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் போடுறோம். நம்ம ஒரு நாளைக்கு டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15-20 பார்சல் சர்வீஸ் போடுறோம். அதுக்கு உண்டான ரிசிப்ட் எனக்கு இன்னைக்கு இப்போ கொரியர் போட போயிருக்காங்க.
ஓகே ஓகே. ஆ,
ஒரு 20 ஸ்லிப் கொண்டு வருவாங்க பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க.
ஸோ லேப்டாப் சர்வீஸை பற்றி சொன்னீங்களா, அதெல்லாம் எப்படின்னா?
ஆமா ப்ரோ, இப்போ இந்த ஒரு லேப்டாப் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கஸ்டமர் ஸ்க்ரீன் டேமேஜ் பண்ணி வந்திருக்காங்க.
ஆ சரி.
இதெல்லாம் இப்போ சப்போஸ் இப்போ கஸ்டமர் ஏதாவது ஸ்க்ரீன் டேமேஜ் ஆயிருக்கு வந்திருக்காங்கன்னா வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீனோட ரேட் 5000 6000னு சொல்லுவாங்க.
ம். ஆ, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஸ்க்ரீன் ரேட்டு புது ஸ்க்ரீன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி 1000 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட ஸ்க்ரீன் இருக்கு.
ம். 1000 ரூபாலேருந்தே இருக்கா?
1000 ரூபாயிலேருந்து புது ஸ்க்ரீன் இருக்கு. ஒரு ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி 1500 ரூபா 2000 ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டோம்.
ம்
இப்போ கஸ்டமர் இங்கே உட்காராங்கன்னா கஸ்டமர் முன்னாடியே வச்சுட்டு நம்ம வந்து ஸ்க்ரீனை வந்து கையோடய ஒரு 10 நிமிஷம் அவங்க வெயிட் பண்ணாங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் வந்து மாற்றி கொடுத்துருவோம்.
ம் ம். 10 நிமிஷத்தில் மாற்றி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
10 நிமிஷம் ஸ்க்ரீன் கையில மாற்றி கொடுத்துருவோம் சர்வீஸ் பண்றது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நான் சில பேர் வந்து ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், ஆனால் கடைக்கு போயிருப்பாங்க, ஆனால் மதர் போர்டே கம்ப்ளைண்ட்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டாக வரதையுமே நம்மளால் ரிகவர் பண்ண முடியுமா?
புரியுது புரியுது. பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். கஸ்டமர் அதாவது வெளியில அவங்க கொடுத்து ரொம்ப அதை வந்து சர்வீஸ் ஸ்பேர்லாம் மாத்தாம வச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு 90% வந்து நம்ம ரெக்வயர் பண்ணி ரெடி பண்ணிடலாம்.
ம். கண்டிப்பாக அதை நம்மளால் பண்ண முடியும்.
கண்டிப்பா ரெடி பண்ணலாம், கண்டிப்பா ரெடி பண்ணலாம்.
வித் வாரண்டியோடய பண்ண முடியுமாண்ணா?
இதை பண்ணலாம் ப்ரோ. இது எல்லாமே நமக்கு வந்து சர்வீஸ் வந்து இதாவது இதெல்லாம் நம்ம சர்வீஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தது.
ஓகே
இதெல்லாம் நம்ம சர்வீஸ் பார்க்க வேண்டிய லேப்டாப்ஸ்.
ஓகே ஓகேண்ணா.
அந்த மாதிரி டெய்லி ஒரு நாளைக்கு நம்மளுக்கு லேப்டாப்ஸும் ஒரு 20 லேப்டாப் கிட்ட சர்வீஸ் வருது ப்ரோ. இப்போ அதே மாதிரி லேப்டாப் பார்த்தீங்க, இப்போ அதே மாதிரி பிரிண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டர்ஸ் நம்மகிட்ட அதே மாதிரி நிறைய குவான்டிட்டி இருக்குது. இதெல்லாம் பிரிண்டர்ல வந்து ஹெச்பியில் வந்து லேசர் ஜெட்டு 1020 ப்ளஸ் சொல்லுவாங்க இந்த மாடலு.
ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து 12 டோனரோட வருது. இப்போ இது புதுசு வரது கிடையாது, ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆ
இப்போ நார்மலாக லேசர் பிரிண்டர் வாங்கினாலே வந்து புதுசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 ரூபா ரேஞ்சில் வருது.
ஆ ஓகே.
இதெல்லாம் நல்லா ரஃப் யூஸ் பண்ணலாம். ஒரு கம்பெனிஸ்ல வந்து யூஸ் பண்ண வச்சிங்கன்னா ஒரு தடவை டோனர் ரீஃபில் பண்ணால் ஒரு 800 900 காப்பீஸ் வரைக்கும் எடுக்கலாம்.
800 900 காப்பீஸ்.
900 காப்பி வரைக்கும் எடுக்கலாம்.
ஓகே.
நிறைய கம்பெனிஸ்ல இது இருக்கும். அது விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த 1020 ப்ளஸ் பற்றி தெரியும், அது கிடைக்காது.
ம்.
இந்த மாதிரி பிரிண்டர்லாம் நம்ம ஒரு 6500 ரூபாலேருந்து கொடுக்குறோம்.
6500.
6500 ரூபாலேருந்து கொடுக்குறோம்.
Okay okay.
அதே மாதிரி வேற அதோட லோ பட்ஜெட்ல கெனானு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு பார்த்தீங்களா.
ஆமாண்ணா.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா, இது எல்லாமே 4000 தான்.
4000 ஒரு ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி 4000, 4500.
ஒவ்வொரு மாடலுக்கும் அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா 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 ஆமா.
ஆனால் லோவஸ்ட் ப்ரைஸ்லேயே உங்ககிட்ட இருக்கு.
கேமிங் பிசி ப்ரோ. இது வந்து ஃபுல் செட்டு 4 GB graphics card வருது.
ஓகே. ஆ.
இந்த செட்டை பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க, நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இந்த செட்டெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட எப்படி நீ 55 கிட்ட இருக்கும்ண்ணா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 GB graphics card போட்டிருக்கோம்.
ஆ.
i5 ப்ராசர் வரும், 16 GB RAM வரும், 512 SSD, 4 GB Nvidia graphics card, 22 inches frameless monitor, உங்களுக்கு gaming keyboard, gaming mouse plus வந்து RGB ஸ்பீக்கரோட வருது.
ஓகே. ஆ.
இது எல்லாமே ஃபுல் செட்டாக சேர்த்து வித் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம கொடுக்கறது வந்து வெறும் 25,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் 25,000மா?
வெறும் 25,000 ரூபாய். எடிட்டிங் உண்மையாலே ப்ரோ 25,000 ரூபாய்க்கு மேலே கஸ்டமர் ஒரு ரூபா கொடுக்க தேவையில்ல.
நம்பவே முடியலண்ணா என்னால. ஓகே.
25,000 கொடுத்து எடுத்துட்டு போய்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கேமும் விளாடலாம். உங்களுக்கு கேம்லாம் இப்போ லைவ்ல ஓடிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
இப்போ 25,000ன்றப்போ மானிட்ரு, கீபோர்டு, ஸ்பீக்கர்ஸு, மவுஸு எல்லாமே செட்டா?
எல்லாமே செட்டா சேர்த்து ப்ரோ, ஃபுல் செட்டா சேர்த்து.
Okay okay
கஸ்டமர் இது வந்து டெமோக்கு நம்ம இங்கேயே இருக்கோம்.
ஓகே.
வாங்குறவங்க வந்து இங்க டெமோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
Demo game விளையாண்டு பார்த்துட்டே வாங்கிட்டு போகலாம்.
விளையாண்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். எப்போ வந்தாலும் இந்த இடத்துல இந்த செட்டப்ல கேம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க பர்பஸுக்கு ஒர்க் ஆகுதா, செட் ஆகுதா, ஸ்பீடு இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க எடுத்துக்கலாம்.
பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்லயும் இதோட ஐரன்லயும் இருக்கு நம்மகிட்ட.
Okay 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 okay.
இது வந்து கேமிங்ல starting range, Starting range.
இது starting range.
இதுக்கு அடுத்த இது வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பிளஸ் பிளஸ் ஆட் ஆகிட்டே போகும்.
Okay ஓகேண்ணா. ஓகே ஓகே. இது மட்டும் கிடையாது, கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீ அவங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன அதுக்கேற்ற மாதிரி நம்மளால பில்டு போட்டு தர முடியும்.
ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும்.
Okay okay.
அடுத்து வந்து சூப்பர் ஆஃபர் ஒன்று இருக்கு.
ஆ.
ஒரு ஃபுல் சிஸ்டமே வந்து 8,500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
ஃபுல் சிஸ்டமே 8,500 தான்.
ஃபுல் சிஸ்டமா 8,500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
இதே மாதிரி செட்டாவே. சரி ஓகேண்ணா.
செட்டாவே. அது வந்து நம்ம என்னன்றதை பார்க்கணும். சரி பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமரோட accessories keyboard, mouse, speaker, printer, hard disk, converter அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்போட சார்ஜரு.
ஓகே.
இப்போ ஒரு லேப்டாப்போட சார்ஜர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டியோட, வெளியில மக்கள் வந்து ஏமாற தேவையில்ல.
ம்.
ஒரு வருஷம் வாரண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் வந்து நம்ம 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே. 400 ரூபாய்க்கு ஒரு வருஷம் வாரண்டியோட.
400 ரூபா ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். எந்த லேப்டாப் மாடல் இருந்தாலும் சரி, 1-2 மாடலுக்கு மட்டும் ஒரு 100 ரூபா 200 ரூபா முன்ன பின்ன இருக்குமே தவிர மற்றபடி ஸ்டார்டிங் ரேஞ்சு வெறும் 400 ரூபா தான்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே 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 ஓகேண்ணா.
அதே மாதிரி இப்போ கஸ்டமரோட லேப்டாப் கீபோர்டு போயிருச்சு, அப்படின்னும் போது அந்த கீபோர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 350 ரூபாலேருந்து இருக்கு.
ம். கீபோர்டு 350 தானா?
லேப்டாப் கவர்மெண்ட் லேப்டாப் கீபோர்ட்லாம் 350 ரூபா தான்.
350 தானா?
350 ரூபா தான். ஒரு சில மாடல் மட்டும் ஒரு 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகேண்ணா. 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஓகே ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதெல்லாம் வந்து கையோட வெயிட் பண்ணி அவங்க கொடுத்துட்டுலாம் போறது இல்லை. அவங்க முன்னாடியே புதுசு மாத்தி கொடுத்துட்டு வெயிட் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆமா,
இப்போ வந்து கஸ்டமர் வராங்க மாற்றணும்னா கூட வெளியில உட்கார வச்சு பண்ண போகிறது இல்லை, நம்ம பக்கத்துலேயே உட்கார வச்சு நம்ம அவங்க கண்ணு முன்னாடியே பண்ண போகிறோம்.
அவங்க முன்னாடி தான் பண்ணுவோம். ஆமா ஆமா, கண் முன்னாடி தான் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ ஒரு ஒருத்தவங்க பழைய கம்ப்யூட்டர் வச்சிருப்பாங்க.
ம்
எனக்கு மானிட்டர் மட்டும் செகண்ட்ஸ் வேணும்னா இந்த மாதிரி மானிட்டர்லாம் ஒரு 1000 ரூபாயில மானிட்டர் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா, அதே மாதிரி
மானிட்டர் வந்து மினிமம்லேருந்து எவ்வளோண்ணா ஸ்டார்ட் ஆகுது நமக்கு?
மினிமம் வந்து நம்ம செகண்ட்ஸ் மானிட்டர் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 1000 ரூபாயில இருந்து ஒரு 1500 2000 ரூபா வரைக்கும் இருக்கு.
1500 2000லேருந்து இருக்குது.
ஆமா, அதே மாதிரி புது மானிட்டர் வந்து பாத்தீங்கன்னா 15 இன்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா புதுசு.
Okay okay
இந்த மானிட்டர்லாம் வந்து புதுசு பாக்ஸ் பீஸோடய ஒரு வருஷம் வாரண்டியோட 1500 ரூபா தான். எல்இடி மானிட்டர் HDMI சப்போர்ட்டோட 1500 ரூபா தான் இந்த மானிட்டர் புதுசு வித் வாரண்டியோடய.
ஓகே ஓகே. 1500 ரூபா தான் ஒரு வருஷம் வாரண்டியோடைய. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா, அதுலயே கொஞ்சம் 19 இன்ச்சஸ் இந்த மாதிரி மானிட்டர்லாம் ஒரு 2800 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
ம்
இந்த மாதிரி மானிட்டர் 19 இன்ச்சஸ்லாம்
ஓகே. இந்த மாதிரி மானிட்டர்லாம்
2800 ரூபா வரும் ப்ரோ. 19 இன்ச்சஸ் எல்இடி மானிட்டரோட எல்லாத்துக்கும் ஒரு வருஷம் வாரண்டியோட.
2800 எல்இடி மானிட்டர். Okay okay. எல்லா
இப்போ 25,000 ரூபாயில கேமிங் சிஸ்டம் பாத்தீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வீடியோ பாக்குறாங்க, அவ்வளோ அவங்களுக்கு வசதி இருக்காது.
ம்
இன்னும் எனக்கு கம்மியா புது சிஸ்டம் வேணும் அப்படின்னு இருக்கவங்களுக்காக ஒரு நல்ல ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம்.
ம்
இது வந்து எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிராமத்து சைட்லயோ இல்ல நம்ம Chennai சைட்லயோ எங்க இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க.
ஓகேண்ணா. ம்
ஆனா அவங்க வந்து புது கம்ப்யூட்டரா வேணும், எனக்கு பழசு வாங்குறது பயமா இருக்கு, வேலை செய்யுமான்றவங்க பயப்படுவாங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சில் நம்ம புதுசா வந்து ஒரு இது சிஸ்டம் கொடுக்க போறோம்.
ம் ஓகேண்ணா.
இது இந்த பார்த்துட்டு இருக்க இந்த செட்டு எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெறும் 8500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
வெறும் 8500?
வெறும் 8500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
இல்லைன்னா இப்போ மானிட்ரு, ப்ராசஸரு எல்லாத்தையுமே சேர்த்து 8500 தான்.
எல்லாமே சேர்த்து எல்லா கஷ்டப்படுறவங்க வீட்டுக்கும் கம்ப்யூட்டர் கண்டிப்பா போய் சேரணுன்றதுக்காக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆஃபர் வந்து நம்மளுக்கு மார்ஜின்லாம் கிடையாது.
ஓகே. ம்
இது வந்து எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் கண்டிப்பா நாலேஜ் வளர்த்து எல்லா பசங்களுக்கும் படிக்கிற பசங்களுக்கும் கொண்டு போய் சேரணுன்றதுக்காக இந்த ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். இதை வந்து நம்ம பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுக்குறீங்க.
பொங்கல் வரைக்கும் கொடுக்குறோம். இது வந்து படிக்கிற பசங்க இதை வந்து இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இதுல என்ன வரும்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்ரானிக்ஸ்ல H61 mother board வந்துடும்.
Mother board.
ஆமா, அதுக்கு மேட்சுக்கா வந்து பாத்தீங்கன்னா ப்ராசர் வந்துடும், i5 ப்ராசர் வந்துடும்.
ஓகே.
அதுக்கு உண்டான ஃபேனு, 8 GB RAM வந்துடும், 256 GB SSD வந்துடும்.
ம் ம் ம்
அதுக்கு உண்டான கேபினெட் வந்துடும்.
ஓகே. கேபினெட்.
கேபினெட் நல்லா வந்து கூலிங் ஃபேன் எக்ஸ்ட்ரா 2 கூலிங் ஃபேன் வச்ச மாதிரி கேபினெட் வந்துடும்.
ஓகே.
உங்களுக்கு கீபோர்டு மவுஸ் வந்துடும். வித் 19 இன்ச்சஸ் எல்இடி மானிட்டர் உங்களுக்கு வந்து HDMI அவுட்டோட வந்துடும்.
HDMI அவுட்டோட.
HDMI அவுட்டோட புதுசு. இது எல்லாமே சேர்த்து வந்து எதுவுமே பழசு கிடையாது, எல்லாமே புதுசு.
ஆ
ப்ளஸ் வந்து 1 இயர் வாரண்டி ஆன் கேரண்டியோட, 1 இயர் வாரண்டி கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ, 1 இயர் வாரண்டியோட வேறு வருது. ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதனால வந்து நம்ம வந்து பயப்பட வேணாம். 8500 ரூபாய் எப்படி இருக்குமோ அப்படின்னு கிடையாது.
ம் ம்
ஒரு வருஷத்துக்குள்ள எந்த ஃபால்ட் ஆனாலும் நம்ம வந்து நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல. அதே மாதிரி வர்றவங்க வந்து ஒரு ஒருத்தர் நினைப்பாங்க, வீடியோல வந்து 8500 ரூபா போடுறாங்க, அங்க போனா 500 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்கலாம் சொல்ல வேணாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம் ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு வர சொல்லுங்க, வீடியோ காட்ட சொல்லுங்க. 8500 ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் வாங்க மாட்டேன். 8500 ரூபாய் கொடுத்து இந்த சிஸ்டம் செட்டா அப்படியே எடுத்துட்டு போனாங்க.